Hi students, welcome to Mmaths. ஏழாம் வகுப்பு கணிதம் பருவம் ஒன்று இயல் ஒன்று எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்று பேஜ் நம்பர் வந்து ஒன்பது. ஃபஸ்ட் ஆப்ஷன், கோடிட்ட இடங்களை நிரப்புக. கோடிட்ட இடங்களை நிரப்புக. மைனஸ் முப்பது ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்குது, ப்ளஸ் டேஷ் கொடுத்துட்டு ஈக்குவல் டு கொடுத்துட்டு இங்கே அறுபது கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். மைனஸ் முப்பது இங்கே நான் ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு இங்கே எழுதிட்டேன். ப்ளஸ் அந்த டேஷ்க்கு பதிலாக நான் என்ன எழுதுறேன்னா எக்ஸ் எழுதுகிறேன். அறுபது இங்கேயே இருக்கட்டும். இப்போ நமக்கு தேவை இந்த எக்ஸ் தான். அந்த எக்ஸை வந்து நம்ம இங்கேயே வச்சுப்போம். இப்போ அறுபது மைனஸ் முப்பது இந்த பக்கம் மாறும்போது ப்ளஸ் முப்பதாக மாறும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன வந்தது விடை? தொண்ணூறு. அப்போ இங்கே என்ன எழுதணும்? தொண்ணூறு. தொண்ணூறில் முப்பது போச்சுன்னா என்ன வரும்? இது மைனஸில் இருக்குது. அப்போ தொண்ணூறில் மைனஸ் முப்பது போச்சுன்னா அறுபது வந்துருச்சா? ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்கள், மைனஸ் ஐந்து ப்ளஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்டு இங்கே மைனஸ் நூறு கொடுத்துருக்காங்க. மைனஸ் ஐந்து plus x equal to minus நூறு. எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் நூறு. இங்கே மைனஸ் அஞ்சு இந்த பக்கம் வந்தால் என்ன ஆகும்? ப்ளஸ் அஞ்சாக மாறிடும். சரி, அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இப்போ ப்ளஸில் என்ன பண்ணுவோம், கூட்டலில் என்ன பண்ணுவோம், ஒரு விதி இருக்குது அப்படின்னா கழிச்சுட்டு அடையாளம் மாறி இருந்தால், இங்கே பாருங்கள், இங்கே ப்ளஸ் சிம்பிள் இருக்குது, இங்கே மைனஸ் சிம்பிள் இருக்குது. அப்போ அடையாளம் மாறி இருந்ததுன்னா கழிக்கணும். கழிச்சுட்டு பெரிய எண்ணோட அடையாளத்தை போடணும். இப்போ நூறில் அஞ்சு போச்சுன்னா என்ன வரும்? தொண்ணூற்றி ஐந்து வரும். அப்போ இங்கே என்ன சிம்பிள் இருக்குது? பெரிய எண்ணோட சிம்பிள் வந்து மைனஸ். அப்போ மைனஸ், அப்போ மைனஸ் தொண்ணூற்றி அஞ்சு. இப்போ ரெண்டையும் கூட்டுங்க. அடையாளம் ஒன்றா இருந்தால் கூட்டணும், அடையாளம் வேறு வேறு இருந்ததுன்னா கழிக்கணும். அடையாளம் ஒன்றா இருந்தால் கூட்டணும். இங்கேயும் மைனஸ் அஞ்சு, இது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் தானே வரும். அப்போ மைனஸ் தொண்ணூத்தஞ்சு, ரெண்டையும் கூட்டினோம்னா மைனஸ் நூறு நமக்கு விடை வந்துடுது. இப்போ அடுத்த ஆப்ஷன் பார்க்கலாம். மூணாவது ஆப்ஷன் மைனஸ் ஐம்பத்தி ரெண்டு ப்ளஸ் மைனஸ் ஐம்பத்தி ரெண்டு equal to dash. Minus ஐம்பத்தி ரெண்டு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ மைனஸ் ஐம்பத்தி ரெண்டு ஈக்குவல் டு டேஷில் என்ன எழுதணும்? அடையாளம் ஒன்றா இருந்தால் கூட்டணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ ரெண்டையும் ரெண்டையும் கூட்டினோம்னா நாலு அஞ்சு அஞ்சு பத்து. அப்போ அடையாளம் கூட்டிகிட்டு அதே அடையாளத்தை தான் போடணும். இங்கே பாருங்கள், அதே அடையாளம் தானே வந்தது, மைனஸ் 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 தானே வந்துச்சு. அப்போ மைனஸ் நூற்றி நாலு விடை என்ன வரும்? மைனஸ் நூற்றி நாலு. நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்க்கலாம். இப்போ இதை எக்ஸ் போடாமல் டேரெக்டாக போடலாமா? இங்கே மைனஸ் இருபத்தி ரெண்டு இருக்குது, இங்கே ப்ளஸ் இருபத்தி ரெண்டு இருந்தால் தான் என்ன ஆகும்? இது ஜீரோ ஆகும். மைனஸ் இருபத்தி ரெண்டு ப்ளஸ் இருபத்தி ரெண்டு கேன்சல் ஆகிடும். அடையாளம் மாறி இருந்தால் என்ன சொன்னோம்? கழிக்கணும்னு சொன்னேன்னா அப்போ இருபத்தி ரெண்டில் இருபத்தி ரெண்டு போச்சுன்னா என்ன வரும்? ஜீரோ. இங்கே என்ன வரும்? இருபத்தி ரெண்டு ப்ளஸ் முன்னாடி போடணும்னு தேவை கிடையாது. இப்போ மெத்தட் படி போடணும் அப்படின்னா x plus into minus minus இருபத்தி ரெண்டு equal to zero. X equal to இந்த மைனஸ் இருபத்தி ரெண்டு இந்த பக்கம் வந்ததுன்னா என்ன ஆகிடும்? ப்ளஸ் இருபத்தி ரெண்டு, இங்கே இருக்கிற ப்ளஸ் ஜீரோ. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி ரெண்டோட ஜீரோ கூட்டினோம்னா இருபத்தி ரெண்டு தான். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி ரெண்டு. நான் டேரெக்டாக ஆன்சரும் எழுதி காமிச்சிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் ஆப்ஷன் அஞ்சாவது ஆப்ஷன் பாருங்கள், இங்கே மைனஸ் எழுபது, இங்கே வந்து என்ன இருக்குது? ப்ளஸ் எழுபது இருக்குது. இப்போ விடை என்னென்னு பார்ப்போமா? X plus into minus minus எழுபது ஈக்குவல் டு எழுபது. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இந்த மைனஸ் எழுபது இந்த பக்கம் வரும்போது என்னவாகும்? ப்ளஸ் எழுபதாக மாறும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி நாற்பது. நூற்றி நாற்பதில் எழுபது போச்சுன்னா என்ன வரும்? ப்ளஸ் எழுபது. இப்போ பாருங்கள், இது மைனஸ் எழுபது, இங்கே ப்ளஸ் எழுபது இருக்குது. அப்போ நூற்றி நாற்பதில் மைனஸ் எழுபது போச்சுன்னா ப்ளஸ் எழுபது வந்துருச்சா விடை? இப்போ நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்க்கலாம். இருபது ப்ளஸ் எண்பது ப்ளஸ் டேஷ் கொடுத்துருக்காங்க ஈக்குவல் டு ஜீரோ. இங்கே என்ன விடை வரும் அப்படின்னா மைனஸ் நூறு வரும். எண்பது ப்ளஸ் நூறு இருபது என்ன நூறு. நூறில் ப்ளஸ் நூறில் மைனஸ் நூறு போயிட்டுனா தான் நமக்கு ஜீரோ விடை வரும். ஓகேவா? இப்போ இருபது ப்ளஸ் எண்பது என்ன வரும்? நூறு plus x equal to zero. X equal to இந்த நூறு இந்த பக்கம் வந்ததுன்னா ப்ளஸில் இருக்கிறதா தானே அர்த்தம், சிம்பிள் எதுவும் இல்லைன்னா. ஸோ மைனஸ் நூறு ஆகிடும். மைனஸ் நூறு இங்கே ஜீரோ அப்படியே தான் இருக்குது. இப்போ மைனஸ் நூறுங்கிறப்ப என்ன ஆகும்? விடை என்ன வந்தது? மைனஸ் நூறு. இப்போ எண்பது ப்ளஸ் இருபது நூறு, நூறில் மைனஸ் நூறு போச்சுன்னா ஜீரோ. ஓகே, அடுத்த ஆப்ஷன் எழுபத்தி அஞ்சு ப்ளஸ் மைனஸ் இருபத்தஞ்சி ஈக்குவல் டு டேஷ். எழுபத்தி அஞ்சு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் என்ன வரும்? மைனஸ் மைனஸ் இருபத்தஞ்சி ஈக்குவல் டு அஞ்சில் அஞ்சு போச்சுன்னா ஜீரோ வரும், ஏழில் ரெண்டு போச்சுன்னா அஞ்சு வரும். அப்போ விடை என்ன வந்தது? ஐம்பது வந்துச்சு. எட்டாவது ஆப்ஷன் நூற்றி எழுபத்தொன்று plus dash equal to zero. Answer என்னென்னா மைனஸ் நூற்றி எழுபத்தி ஒன்று. இங்கே பாருங்கள், இது ப்ளஸில் இருக்குது, இது மைனஸில் இருக்குது. ப்ளஸ்ஸும் மைனஸும் மாறி மாறி வந்தால் என்ன பண்ணுவோம்? கழிப்போம். நூற்றி எழுபத்தொன்னில் ப்ள மைனஸ் நூற்றி எழுபத்தொன்று போயிட்டுனா என்ன? ஜீரோ வந்துடும். இப்போ இந்த மெத்தடில் போடணும்னா இது எக்ஸ்ன்னு எடுத்துப்போமா? ஈக்குவல் டு ஜீரோவா? எக்ஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் நூற்றி எழுபத்தொன்று இந்த சைடு வரும்போது மைனஸ் நூற்றி எழுபத்தி ஒன்று, இங்கே ஜீரோ இருக்கிறதுனால நான் எடுக்கலை. இப்போ ஆன்சர் அவ்வளோதான். அடுத்த ஆப்ஷன் பார்க்கலாம். அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், இதுக்கு பேர் என்ன பாருங்கள், மூணு எண் இருக்கா? இங்கேயும் வந்து மூணு எண், இந்த டேஷில் கொடுத்துருக்காங்க, மூணு எண் இருக்குது. இதுக்கு என்ன? முழுக்களின் கூட்டலின் சேர்ப்பு பண்பு. ஷார்ட்டாக சொல்லணும்னா இதுக்கு பேர் சேர்ப்பு பண்புன்னு சொல்லுவாங்க. சேர்ப்பு பண்புனா என்னென்னா மூணு வந்து மூணு முழுக்கள் இருக்கும். இதை வந்து நான் ஏன்னு எடுத்துக்கிறேன். A plus B plus C. இங்கே எப்படி கொடுத்துருக்காங்கன்னா ஏயும் பியும் ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் இருக்குது, சரியா? சி வெளியில் இருக்குது. இப்போ இங்கேயும் என்னென்னா அதே A plus B plus C தான். ஆனால் ப்ராக்கெட் எங்கே இருக்குன்னா பிக்கும் சிக்கும் இங்கே இருக்குது. ஓகேவா? அப்போ ரெண்டு பிளேஸ்லேயும் ஏ தான், ரெண்டு பிளேஸ்லேயும் பி தான், சி தான், ப்ராக்கெட் மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கு. அப்போ இங்கே என்ன இருக்குது? ஏல மைனஸ் த்ரீ. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன போடணும்? ஏக்கு பதிலாக மைனஸ் த்ரீ.
ஓகேவா? Minus three plus B plus C already இங்கே இருக்குது. பி பாருங்கள் மைனஸ் டுவெல், இங்கே பி மைனஸ் டுவெல் இருக்கா? அதே மைனஸ் டுவெல் தான் இருக்குது. மைனஸ் செவன்ட்டி செவன் இருக்குது இங்கே. சிக்கு பதிலாக இது ப்ராக்கெட்டில் இருக்குது, இங்கே ஏயும் ப்ராக்கெட்டில் இருக்குது, அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் ஆப்ஷன், போன ஆப்ஷன் போட்டோம்ல, A plus B plus C, பியும் சியும் ப்ராக்கெட்டில் இருக்குது. இங்கே ஏ ப்ளஸ் பி ப்ராக்கெட்டில் இருக்குது, சி ப்ராக்கெட்டில் இல்லை. ஓகேவா? இப்போ மைனஸ் வேறு எதுவுமே அவங்க கொடுக்கல, இதை மட்டும் தான் நம்ம ஃபில் பண்ணணும். இப்போ இங்கே மைனஸ் ஃபார்ட்டி டூ இருக்கா? மைனஸ் ஃபார்ட்டி டூங்கிறது என்ன? ஏ. பி இங்கே வந்து பிளாங்காக இருக்குது. இங்கே பாருங்கள், ஏ இங்கே வந்து பிளாங்காக இருக்குது. அப்போ ஏக்கு பதிலாக அந்த மைனஸ் ஃபார்ட்டி டூ எடுத்து நம்ம எழுதலாமா? ஓகேவா? முடிஞ்சிருச்சா? பி என்ன இருக்குங்க? ப்ளஸ் ஃபிஃப்டீன் ஈக்குவல் இந்த சைடே எழுதணும், இங்கே பிளேஸ் இல்லாதனால நான் கீழே எழுதியிருக்கேன். ப்ளஸ் ஃபிஃப்டீன், அப்போ ஃபிஃப்டீன் எடுத்து இங்கே எழுதுவோம். சி என்ன இருக்குது? மைனஸ் டுவெண்ட்டி த்ரீ, அந்த மைனஸ் டுவெண்ட்டி த்ரீ எடுத்து எழுதியாச்சு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஆப்ஷன்ஸ்லாம் பார்க்கலாம். செகண்ட் ஆப்ஷன் சரியா தவறா என கூறுக. மைனஸ் முப்பத்தி ரெண்டின் கூட்டல் எதிர்மறை மைனஸ் முப்பத்தி ரெண்டு. கூட்டல் எதிர்மறைனா அப்போ இங்கே ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு வரணும். அப்போ இங்கே என்னவா இருக்குது? மைனஸ் முப்பத்தி ரெண்டாக இருக்குது. அப்போ இங்கே விட என்ன எழுதணும்? தவறுன்னு எடுத்து எழுதிடுங்க. ஓகேவா? அடுத்த ஆப்ஷன் மைனஸ் தொண்ணூறு ப்ளஸ் மைனஸ் முப்பது ஈக்குவல் டு அறுபது. இங்கே தொண்ணூறு இருக்கா? மைனஸ் தொண்ணூறு ப்ராக்கெட்லேருந்து எடுத்துட்டேன். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் முப்பது மைனஸ், அப்போ ரெண்டு அடையாளமும் ஒன்றா இருக்குது. அப்போ கூட்டணும். கூட்டணும்னா என்ன வரும்? நூற்றி இருபது மைனஸ் நூற்றி இருபது வரும். ஆனால் இங்கே வந்திருக்கிறது என்ன? அறுபது வருது. அப்போ இது என்னது? தவறு. அடுத்தது மைனஸ் நூற்றி இருபத்தி அஞ்சு ப்ளஸ் இருபத்தி அஞ்சு. நூற்றி இருபத்தஞ்சில் இருபத்தஞ்சு போச்சுன்னா என்ன வரும்? ஏன்னா அடையாளம் மாறி இருக்குது. அப்போ நூறு தான் வரும். நூறு. அப்போ பெரிய எண்ணோட அடையாளம் என்ன? மைனஸ். அப்போ நூற்றி இருபத்தஞ்சு தானே பெரிய எண், அப்போ மைனஸ் தான் வரும். அப்போ மைனஸ் நூறுங்கிறது சரி. ஓகேவா? அடுத்து மூணாவது கணக்கு, கீழ்கண்டவற்றை கூட்டுக. தேர்ட் ஆப்ஷனில் ஃபஸ்ட்டு எண்கோட்டை பயன்படுத்தி கூட்டுக. எட்டு மற்றும் மைனஸ் பன்னெண்டு. ஓகே, ஆல்ரெடி நான் எண்கோடு போட்டுட்டேன். எட்டு மற்றும் மைனஸ் பன்னெண்டை என்ன பண்ண சொல்கிறாங்க? கூட்ட சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு விட என்னன்னு நம்ம தெரிஞ்சுப்போமா? கூட்டணும். கூட்டணும்னா என்ன பண்ணணும்? எட்டு ப்ளஸ் மைனஸ் பன்னெண்டு. இது தேவையில்லை, நம்ம எண்கோட்டில் தான் காட்டணும். விடை என்ன வருதுன்னு பாருங்கள். இப்போ இப்போ எட்டு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் என்ன வரும்? மைனஸ் மைனஸ் பன்னெண்டு. அப்போ அடையாளம் மாறி இருந்ததுன்னா நான் என்ன சொல்லியிருக்கேன்? கழிக்கணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ எட்டில் பன்னெண்டு போச்சுன்னா என்ன வரும்? நாலு வரும். எட்டில் பன்னெண்டு போச்சுன்னா நாலு. பெரிய எண்ணோட அடையாளம் என்ன? மைனஸ். அப்போ மைனஸ் நாலு வரும். அதை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்? எண்கோட்டில் குறிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்பர் என்ன இருக்குது? எட்டு. அப்போ பூஜ்ஜியத்துலேருந்து எட்டு அலகு என்ன பண்ணுறோம்? முன்னோக்கி செல்வோம். ஓகேவா? எட்டு அலகுகள். இங்கேருந்து என்ன பண்ண போகிறோம்? எட்டு. நான் கரெக்டாக எட்டு வரைக்கும் தான் குறிச்சிருக்கேன். ஓகே, எட்டு வரைக்கும் நம்ம முன்னோக்கி போயாச்சு. ஓகேவா? இது என்னது? ப்ளஸ் எட்டு.
ஓகேவா? அடுத்தது பாருங்கள், மைனஸ் பன்னெண்டு அப்போ எப்படி குறிக்கணும் அப்படின்னா, இந்த எட்டுலேருந்து பின்னோக்கி பதினே அதாவது பன்னிரெண்டு அலகுகள் வந்து பின்னோக்கி குறிச்சிட்டு வரணும். இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. எங்கே வந்துச்சு? மைனஸ் நாலு கிட்ட வருது. எங்கே வருது? மைனஸ் நாலு. அப்போ அதுலேருந்து என்ன பண்ணுறீங்க? மைனஸ் நாலு கிட்ட இதே மாதிரி ஒரு ஆரோ வந்து போடணும். அப்போ விடை வந்து நமக்கு மைனஸ் நாலு வந்துருச்சா? இங்கே மைனஸ் பன்னெண்டு போட்டு இந்த ஆரோ மார்க் இப்படியும் இந்த ஆரோ மார்க் இப்படியும் குறிச்சிருக்கேன். ஓகேவா? இப்போ அடுத்த ஆப்ஷன் பார்க்கலாம். அடுத்த ஆப்ஷனும் எண்கோட்டை பயன்படுத்தி கூட்டணும். ரெண்டுமே வந்து மைனஸில் இருக்குது. மைனஸ் மூணு எடுத்து எழுதிக்கோங்க. ப்ளஸ் போட்டு மைனஸ் அஞ்சு இப்படி தான் எழுதணும். மைனஸ் மூணு இங்கே ப்ளஸ்ஸையும் மைனஸையும் நம்ம பெருக்கும்போது minus plus into minus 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 அஞ்சு ரெண்டுத்தையும் கூட்டணும். ரெண்டும் ஒரே அடையாளமாக இருந்தால் என்ன பண்ணணும்? கூட்டணும். கூட்டிட்டு அதே அடையாளத்தை போடணும். மைனஸ் எட்டு. இப்போ நமக்கு என்ன தேவை? எண்கோட்டை தான் பயன்படுத்தி எழுதணும். இப்போ எண்கோட்டில் நம்ம போடலாமா? ஜீரோலேருந்து என்ன பண்ணணும்? இப்போ மைனஸ் மூணு பின்னோக்கி வரணும். ஓகேவா? மைனஸ் மூணு என்ன பண்ணிட்டோம்? பின்னோக்கி வந்துட்டோம். இங்கே வந்து ஆரோ மார்க் போட்டு என்ன பண்ணுவோம்? இங்கே வந்து மைனஸ் மூணுன்னு எழுதிருங்க. போடும்போதே கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டிங்கன்னா அது எழுதுறதுக்கு நம்பர் கரெக்டாக இருக்கும். இப்போ மைனஸ் மூணுலேருந்து திரும்ப ஐந்து அலகுகள் என்ன பண்ணணும்? திரும்ப பின்னோக்கி வரணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து. எங்கே வந்துச்சு? எட்டு கிட்ட வந்துச்சு. எங்கே வந்துச்சு? எட்டு கிட்ட வந்துச்சு. அந்த ஆரோ மார்க்கையும் அப்படியே போட்டுருங்க. ஓகேவா? ஸ்பேஸ் விட்டுக்கிட்டேன். மைனஸ் எட்டு மைனஸ் எட்டு ஆரோ மார்க் இப்படி. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம். இப்போ அடுத்த கணக்கு எல்லாமே பாருங்களேன். அடுத்த கணக்கு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எல்லாமே வந்து கூட்ட சொல்லியிருக்காங்க. அடுத்தது மூணாவது ஆப்ஷன் எண்கோட்டை பயன்படுத்தி கூட்ட சொல்லலை, நார்மலாக சம் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம நார்மலாக கூட்டி போடணும். மைனஸ் நூறு ப்ளஸ் போட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே மைனஸ் பத்துன்னு இருக்குது. மைனஸ் நூறு அப்படியே எடுத்து எழுதணும். இங்கே ப்ராக்கெட்டை நம்ம ரிமூவ் பண்ணணும்ல. ஸோ ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருக்கும்போது மைனஸ் தான் வரும். அப்போ மைனஸ் பத்து. ரெண்டும் ஒரே அடையாளமாக இருக்கிறதுனால அதை கூட்டணும். அப்போ நூற்றி பத்து அடையாளம் அதே அடையாளத்தை எடுத்து எழுதணும். ஓகேவா? இப்போ அடுத்த ஆப்ஷன் இருபது ப்ளஸ் போட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே மைனஸ் எழுபத்தி ரெண்டு இருக்குது. இருபது எடுத்து அப்படியே எழுதுங்க. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் எழுபத்தி ரெண்டு. இங்கே மைனஸ் அடையாளம் இருக்குது, இங்கே குறி ஒன்றுமே இல்லைன்னா அது ப்ளஸ்ன்னு தான் அர்த்தம். இப்போ என்ன பண்ண, அடையாளம் மாறி இருந்தால் கழிக்கணும். எழுபத்தி ரெண்டில் இருபது போயிடுச்சுன்னா என்ன வரும்? எழுபத்தி ரெண்டில் இருபது, ரெண்டில் ஜீரோ போச்சுன்னா ரெண்டு, ஏழில் ரெண்டு போச்சுன்னா அஞ்சு. இதில் பெரிய எண்ணோட அடையாளம் எது? மைனஸ். சின்ன எண் வந்து இருபது, அப்போ அது வந்து ப்ளஸில் இருக்குது. ஸோ ஆன்சர் என்ன எழுதணும்? மைனஸ் ஐம்பத்தி ரெண்டு. அடுத்த ஆப்ஷன் பார்க்கலாமா? போன கணக்கு மாதிரியே தான் எண்பத்தி ரெண்டு மைனஸ் எழுபத்தஞ்சு. ஏன்னா உள்ளே பெருக்கிட்டா ப்ராக்கெட் ரிமூவ் ஆகிடும். இப்போ வந்து இது வந்து நார்மலாக பாருங்கள், கழிக்கிற மாதிரியே இருக்குது. இது பெரிய எண், இது சின்ன எண், அப்போ கழிக்கணும்.
எண்பத்தி ரெண்டில் எழுபத்தி ஐந்து போயிட்டுன்னா ரெண்டில் ஐந்து போகாது. இங்கேருந்து ஒன்று கடன் வாங்கினோம்னா அது பன்னிரெண்டாயிடும், இந்த இடம் ஏழாயிடும். அப்போ பன்னிரெண்டுல அஞ்சு போயிடுச்சுன்னா என்ன வரும்? ஏழு வரும். இந்த ஏழு எடுத்து இங்கே எழுதுங்க. ஏழில் ஏழு போச்சுன்னா இங்கே ஜீரோ ஆகிடும். விட ஏழு. இங்கே என்ன என்ன குறி போடணும்? ப்ளஸ் தான். ஏன்னா இதுதான் பெரிய எண். அப்போ நம்ம ப்ளஸ்ஸை வந்து நம்ம போடணும்னு தேவையில்லை. ஓகேவா? அப்போ அடுத்த ஆப்ஷன் இது. இங்கே மைனஸ் நாற்பத்தி எட்டு அப்படியே எடுத்து எழுதுவோம். ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ணணும். Plus into minus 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 பதினஞ்சு. இப்போ விடை பாருங்கள், ரெண்டும் ஒரே அடையாளமாக இருக்கும். அப்போ கூட்டி தான் ஆகணும். கூட்டிட்டு மைனஸே போடணும். எட்டு ப்ளஸ் அஞ்சு என்ன வரும்? பதிமூணு வருமா? மூணு பாக்கி ஒன்று ரெண்டு, ரெண்டு ப்ளஸ் நாலு என்ன வரும்? ஆறு, அறுபத்தி மூணு. மைனஸ் அறுபத்தி மூணு. ஓகேவா? மைனஸ் இரநூத்தி இருபத்தஞ்சு ப்ளஸ் மைனஸ் இருபத்தி மூணு ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்குது. மைனஸ் இரநூத்தி இருபத்தஞ்சு அப்படியே எடுத்து எழுதுங்க. இங்கே மைனஸ் அறுபத்தி மூணு வரும். ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருக்கணும்னா மைனஸ். இப்போ ப்ராக்கெட் ரிமூவ் ஆகிடும். ரெண்டும் ஒரே அடையாளமாக இருக்கிறதுனால கூட்டி எழுதணும். அடையாளம் வந்து மைனஸ் போடணும். அஞ்சு ப்ளஸ் மூணு எட்டு, ரெண்டையும் ஆறையும் கூட்டினோம்னா எட்டு, இங்கே ரெண்டு மட்டும் இருக்குது, ரெண்டு மைனஸ் இரநூத்தி எண்பத்தி எட்டு. அடுத்தது நாலாவது கணக்கு. தேன்மலர் போட்டித் தேர்வில் பங்கேற்கிறாள். அத்தேர்வில் ஒவ்வொரு தவறான பதிலுக்கும் ஒரு மதிப்பெண் குறைக்கப்படும். தவறாக விடையளிச்சிட்டா ஒரு மதிப்பெண் குறைச்சிருவாங்களாம். முதல் தாளில் அவள் இருபத்தைந்து வினாக்கள் தவறாக பதிலளிக்கிறாள். சரியா? முதல் தேர்வில் என்ன பண்ணுறாளாம்? அதான் முதல் தாளில் இருபத்தைந்து வினாக்கள் வந்து தவறாக பதிலளிக்கிறாள். மேலும் தாள் ரெண்டில் பதிமூணு வினாக்களுக்கு தவறாக பதிலளிக்கிறாள். அவளுக்கு குறைக்கப்பட்ட மொத்த மதிப்பெண்கள் எவ்வளவு என கண்டறிக. விடை பாருங்க. ஒவ்வொரு தவறான பதிலுக்கும் குறைக்கப்படும் மதிப்பெண் எவ்வளோ? மைனஸ் ஒன்று. அதை எடுத்து எழுதிக்கோங்க. முதல் தாளில் இருபத்தைந்து வினாக்களுக்கு தவறான பதிலளித்த பதிலளிக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணணும்? குறைக்கப்படும் மதிப்பெண். அப்போ இருபத்தி ஐந்து இன்ட்டு மைனஸ் ஒன்று. அப்போ இருபத்தஞ்சு மைனஸ் ஒன்றால் பெருக்கும்போது என்ன வரும்? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ மைனஸ் இருபத்தி ஐந்து. தாள் ரெண்டில் பதிமூணு வினாக்களுக்கு தவறான பதில் அளித்ததால் குறைக்கப்படும் மதிப்பெண். அப்போ பதிமூணு இன்ட்டு ஒரு ஈக்குவல் போட்டுருங்க. ஓகே, பதிமூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று. ஓகேவா? பதிமூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் பதிமூணு. கொஷினில் என்ன கேட்டிருந்தாங்க? குறைக்கப்பட்ட அவளுக்கு வந்து குறைக்கப்பட்ட மொத்த மதிப்பெண் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. முதல்ல இருபத்தஞ்சு வினாவுக்கு மைனஸ் இருபத்தஞ்சு குறையுது, பதிமூணு வினாவுக்கு மைனஸ் பதிமூணு குறையுது. அப்போ மார்க் எவ்வளோ வந்து குறைச்சிருப்பாங்க, மதிப்பெண்ணை வந்து எவ்வளோ குறைச்சிருப்பாங்க. அப்போ ரெண்டையும் என்ன பண்ணணும்? கூட்டுனா எவ்வளோ மதிப்பெண் குறைஞ்சிருக்குன்னு நமக்கு தெரியுமா? ஓகேவா? இப்போ ரெண்டையும் வந்து கூட்டணும். எப்படி கூட்டுவீங்க? மைனஸ் இருபத்தஞ்சுன்னு அப்படியே எடுத்து எழுதணும். ப்ளஸ் போட்டுட்டு ப்ளஸ்ஸுக்கு இந்த பக்கம் நம்ம எழுதுறதுனால மைனஸ் பதிமூணு ப்ராக்கெட்டுக்குள்ளே போடணும். மைனஸ் இருபத்தி அஞ்சு இங்கே ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ணணும்னா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் பதிமூணு. அப்போ ரெண்டையும் கூட்டணும்னா அஞ்சு ப்ள ஏன்னா ரெண்டும் ஒரே அடையாளமாக இருந்தால் கூட்டிகிட்டு அதே அடையாளத்தை போடணும். அப்போ நான் அதே அடையாளத்தை போட்டுட்டா கூட்டிடுவோமா? அஞ்சையும் மூணையும் கூட்டினோம்னா எட்டு, ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினோம்னா மூணு, முப்பத்தி எட்டு. மைனஸ் முப்பத்தெட்டு மதிப்பெண் வந்து அவளுக்கு வந்து அதாவது தேன்மலருக்கு வந்து குறைச்சிருப்பாங்க. ஓகேவா? இப்போ அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஐந்தாவது கணக்கு, ஒரு வினாடி வினாவில் மூன்று அடுத்தடுத்த சுற்றுகளில் குழு ஏ பெற்ற மதிப்பெண்கள் ப்ளஸ் முப்பது மைனஸ் இருபது கமா ஜீரோ மற்றும் குழு பி பெற்ற மதிப்பெண்கள் மைனஸ் இருபது ஜீரோ ப்ளஸ் முப்பது எனில் வெற்றி பெற்ற குழு எது? முழுக்களின் வரிசையை மாற்றி கூட்ட இயலுமா? குழு ஏ பெற்ற மதிப்பெண் புக்கில் கொடுத்துருக்க மாதிரியே அதே ஆர்டரில் நான் எழுத போகிறேன். இங்கே பாருங்கள், ப்ளஸ் முப்பது கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் மைனஸ் இருபது கொடுத்துருக்காங்க. அதை ப்ராக்கெட்டுக்குள்ளே போடணும், ப்ளஸ் ஜீரோ. சரியா? ஜீரோவோட எந்த எண்ணை கூட்டினாலும் ஜீரோ தான் வரும். அப்போ இது ரெண்டையும் நம்ம கூட்டிக்கலாம். ப்ளஸ் முப்பது முப்பதுன்னு மட்டும் எழுதிக்கலாமா? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் வந்துருமா? மைனஸ் இருபதா? ஜீரோங்கிறதுனால அது விட்டாச்சு. முப்பதில் இப்போ அடையாளம் மாறி இருக்குது. இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ். அடையாளம் மாறி இருந்தால் கழிக்கணும். கழிச்சுட்டு பெரியனோட அடையாளத்தை போடணும். இங்கே ப்ளஸ் தான் இருக்குது, அதனால நம்ம நார்மலாக எப்பொழுதும் கழிக்கிற மாதிரி நம்ம கழிச்சுக்கலாம். முப்பதில் இருபது போச்சுன்னா என்ன வரும்? பத்து விடை. அடுத்தது பாருங்கள், குழு பி பெற்ற மதிப்பெண். ரெண்டு இதுலேயும் ஒரே எண்ணு தான் இருக்கு. ஆனால் இங்கே பாருங்கள், மைனஸ் இருபது ஃபஸ்ட்டு நம்பர், அடுத்தது ஜீரோ வந்திருக்கு, அடுத்தது முப்பது வந்திருக்கு. மைனஸ் இருபதோட ஜீரோவை கூட்டும் போது என்ன வரும்? மைனஸ் இருபது தான் வரும். சரியா? ப்ளஸ் முப்பது இருக்குது. இப்போ ரெண்டு அடையாளம் மாறி இருக்குது, கழிக்கணும். கழிச்சோன்னா என்ன பண்ணணும்? பெரியனோட அடையாளத்தை போடணும். முப்பதில் இருபது போச்சுன்னா பத்து வரும். பெரியனோட அடையாளம் பத்து, பத்து போடணும். பத்துக்கு முன்னாடி ப்ளஸ் போடணும்னு தேவையில்லை. அப்போ விடை ரெண்டுமே என்னவா இருக்குது? ஒன்றா தான் இருக்குது. சரியா? குழு ஏ பெற்ற மதிப்பெண்ணும் பத்து தான், குழு பி பெற்ற மதிப்பெண்ணும் பத்து. அப்புறம் என்ன ஈக்குவல் போட்டு ரெண்டு சமம்னு எழுதிக்கங்க. இல்லைன்னா இருவருமே வெற்றி பெற்றவர்கள்னு நம்ம எழுதிக்கிட்டாலும் ஓகே தான். அவங்க லாஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் கேட்டாங்களா, முழுக்களின் வரிசையை மாற்றி கூட்ட இயலுமா? முழுக்களின் வரிசையை மாற்றி கூட்ட இயலுமா? இங்கே பாருங்கள், ப்ளஸ் முப்பது மைனஸ் இருபது ப்ளஸ் ஜீரோ போட்டு கூட்டியிருக்கோம். விடை என்ன வந்துச்சு? பத்து. இங்கே மைனஸ் அதே எண்ணு தான் பியும் பெற்றிருக்காங்க, ஆனால் மாறி வந்திருக்கு, அவ்வளோதான். மைனஸ் இருபது ஜீரோ வந்திருக்கு, ப்ளஸ் முப்பது, விடை என்ன வந்தது? பத்து. அப்போ ஆம்னு எழுதிட்டு முழுக்களின் வரிசையை மாற்றி கூட்ட இயலும்னு எடுத்து எழுத வேண்டியதுதான். ஓகேவா? இந்த மாதிரி எழுதிருங்க. இப்போ அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஆறாவது கணக்கு, பதினொன்று ப்ளஸ் ஏழு ப்ளஸ் பத்து மற்றும் பதினொன்று ப்ளஸ் ஏழு ப்ளஸ் பத்து ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்குது, சமமானவையா? எந்த பண்பின் அடிப்படையில் சமம்? இப்போ இந்த நம்பரை எடுத்து நம்ம எழுதியாச்சு. இப்போ கூட்டி பார்ப்போமா? பதினொன்று ப்ளஸ் ஏழு என்ன வரும்? பதினெட்டு. பதினெட்டு ப்ளஸ் பத்து இருபத்தி எட்டு வருமா? சரியா? இப்போ பதினொன்று இங்கே இருக்கட்டும். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டு தானே நம்ம எப்போவுமே ரிமூவ் பண்ணுவோம். ப்ளஸ் இருக்கட்டும். ஏழு ப்ளஸ் பத்து பதினேழு. பதினேழு ப்ளஸ் பதினொன்று என்ன வரும்? இருபத்தி எட்டு. அப்போ ரெண்டுமே விட என்ன வந்தது? சரியாக தான் வந்தது. அப்போ என்ன எடுத்து எழுதணும்? சமம்னு வச்சு எழுதிருங்க. இந்த மாதிரி நம்பர் இருந்தாலே சேர்ப்பு பண்பு. இங்கே பாருங்களேன், ஒரே நம்பர் தான் இங்கே இருக்குது, எல்லாமே கூட்டலாக தான் இருக்குது. அப்போ விடை ஒன்றா தான் வரும். அதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்னா கூட்டலின் கீழ் சேர்ப்பு பண்புன்னு நீங்கள் எழுதிருங்க. ஓகேவா?
இதுக்கு என்னென்னா A plus B plus C equal to A plus B plus C. அந்த இதே ஏபிசி தான், இங்கேயும் ஏபிசி தான். ஆனால் என்ன ப்ராக்கெட் இங்கே மாறி வரும், அவ்வளோதான். விடை ஒன்றா தான் வரும். ஓகேவா? அடுத்த கணக்கு பார்க்கலாம். கூட்டினால் தீர்வு ரெண்டு வரும்படி ஏதாவது ஐந்து இணை முழுக்களை காண்க. ஐந்து இணை முழுக்கள் ஏதாவது எழுதலாமா? ஜீரோ ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் டு ரெண்டு. அடுத்தது ஒன்று ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ரெண்டு. நீங்கள் என்ன இணை முழுக்கள் வேணாலும் நீங்கள் எடுத்து எழுதலாம். விடை வந்து ரெண்டு வரணும். சரியா? அடுத்தது மைனஸ் ஒன்று ப்ளஸ் மூணு ஈக்குவல் டு மூணில் இது மைனஸ் ஒன்று ப்ராக்கெட் ரிமூவ் பண்ணாலும் மைனஸ் ஒன்று, ரெண்டும் அடையாளம் மாறி இருக்குது. அடையாளம் மாறி இருந்தால் கழிக்கணும். கழிச்சிட்டு பெரிய எண்ணோட அடையாளத்தை எழுதணும். மூணில் ஒன்று போச்சுன்னா என்ன வரும்? ரெண்டு. பெரிய எண்ணோட அடையாளம் என்ன? ப்ளஸ், அதனால போடணும்னு தேவையில்லை. ஓகேவா? மைனஸ் ரெண்டு ப்ளஸ் நாலு, நாலில் ரெண்டு போச்சுன்னா என்ன வரும்? ரெண்டு ப்ளஸ் ரெண்டு. அதே மாதிரி மைனஸ் மூணு ப்ளஸ் அஞ்சு, அஞ்சில் மூணு போச்சுன்னா ரெண்டு ப்ளஸ் ரெண்டு வரும். ஐந்து இணை வந்து நம்ம எழுதிட்டோம். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் வேறு ஏதாவது நம்பர்ஸ் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எட்டாவது கணக்கு கொள்குறி வகை வினாக்கள். அதில் வந்து பதினொன்று பன்னெண்டு வரைக்கும் இருக்குது. ஓகேவா? ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு ஒரு இடத்தின் வெப்பநிலை ப்ளஸ் பதினெட்டு டிகிரி செல்சியஸ் ஆகும். வெப்பநிலை மணிக்கு மூணு டிகிரி செல்சியஸ் வீதம் குறைந்தால் எத்தனை மணிக்கு அவ்விடத்தின் வெப்பநிலை மைனஸ் பன்னிரெண்டு டிகிரி செல்சியஸாக இருக்கும்? நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு ஒரு இடத்தின் வெப்பநிலை பதினெட்டு டிகிரி செல்சியஸ். அப்போ நண்பகல் பன்னிரெண்டு மணி பதினெட்டு டிகிரி செல்சியஸ் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இது டிகிரி செல்சியஸ்னு நீங்கள் எழுதிக்கலாம். இங்கே நான் ஒரு நம்பர்ஸ் மட்டும் நான் போட்டிருக்கேன். நம்பர் லைனில் போட்டு பார்க்கலாம். பதினெட்டு டிகிரி செல்சியஸ் என்ன சொன்னால் நண்பகல் பன்னிரெண்டு மணி, அது பன்னெண்டு பிஎம், அதான் பிற்பகல். மூணு மூணு டிகிரி செல்சியஸாக குறையுது. இப்போ மூணு மூணு டிகிரி செல்சியஸாக குறையும் போது மூணு மூணு அளவு குறைச்சிட்டு வாங்க. ஒன்று ரெண்டு மூணு எங்கே வருது? பதினஞ்சில் வருது. அப்போ பன்னெண்டு பிற்பகல் அப்படின்னா இது என்ன வரும்? பதினொன்று பிற்பகல். பன்னெண்டுனா அதுக்கு அடுத்தது என்ன வரும்? ஒன்று, ஒன்று பிற்பகல். பன்னிரெண்டு மணிக்கு அடுத்தது கிளாக்கில் பார்த்தீங்கன்னா தெரியும்ல. இப்போ ஒன்று திரும்ப ஒன்று ரெண்டு மூணு, அப்போ ரெண்டு மணி, அதான் மதியம் ரெண்டு மணி பிற்பகல் தான். அடுத்தது ஒன்று ரெண்டு மூணு ஒம்போதில் வரும். இப்போ ரெண்டு குறிச்சோமா? அடுத்தது மூணு மணி, மூணு பிற்பகல். ஒம்பது மணிலேருந்து திரும்ப மூணு குறைங்க, ஒன்று ரெண்டு மூணு. இப்போ நம்ம அந்த பின்னோக்கி வரத்துக்கெல்லாம் ஆரோ மார்க் எப்படி போடணும்னா இந்த மாதிரி போடணும். சரியா? நம்ம ஃபஸ்ட்டு சம்மெல்லாம் பார்த்துருப்போம். இப்போ மூணு இங்கே வந்து மணி என்னாகும்? நாலு பிற்பகல். சரியா? அடுத்தது ஆறுலேருந்து திரும்ப வாங்க, மூணு அலகுகள் இங்கே வரும். ஐந்து மணி பிஎம்மில் தான் வரும் பிற்பகல். திரும்ப மூணுலேருந்து வந்தோம்னா இங்கே ஜீரோக்கு வரும். அப்போ அடுத்தது என்ன வரும்? ஆறு பிற்பகல் வரும். ஜீரோலேருந்து மைனஸ் மூணு வரும்.
அப்போ ஏழு மணி, ஏழு பிற்பகல். திரும்ப மைனஸ் மூணுலேருந்து திரும்ப மூணு அலகுகள் குறைக்கும் போது மைனஸ் ஆறு வரும், எட்டு பிற்பகல். ஓகேவா? இதான் பிஎம். உங்களுக்கு இங்கிலீஷில் சொல்லணும்னா பிஎம். மோஸ்ட்லி யாருக்கும் வந்து இந்த பிற்பகல் அப்படிங்கிறது தெரியாது. இப்போ பிஎம் வரும். பாருங்க, ஆறுலேருந்து திரும்ப மூணு அலகுகள், ஒம்பது மணி, அது நைட்டு ஒன்பது மணி. திரும்ப மூணு அலகுகள் வரும்போது மைனஸ் பன்னெண்டு கிட்ட வரும். மைனஸ் பன்னெண்டு பத்து பிற்பகல். இப்போ விட என்ன வரும்? நைட்டு பத்து மணிக்கு தான் என்ன ஆகும்னா இந்த மைனஸ் பன்னிரெண்டு டிகிரி செல்சியஸாக இருக்கும். இந்த ஃபோர்த்து ஆப்ஷனில் இருக்குது, அதை எடுத்து குறிச்சிருங்க. அடுத்த ஒன்பதாவது கணக்கு, குறை முழுவை விடையாக கொண்ட கணக்கை கண்டறிக. குறை முழுவை விடையாக கொண்ட அப்படின்னா இந்த ஆன்சர்ஸ் இருக்குல்ல, இந்த ஆன்சர் வந்து எதுக்கு குறை முழுவாக வருதுன்னு பார்க்கணும். இப்போ நம்ம கூட்டலாமா? மைனஸ் ஒன்பது மைனஸ் அஞ்சு விடை என்ன வரும்? மைனஸ் பதினாலு. ஏன்னா ரெண்டுமே ஒரே அடையாளம், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், ரெண்டும் ஒரே அடையாளமாக இருந்தால் கூட்டிட்டோம். இங்கே ஒரு ப்ளஸ் ஆறு இருக்குது. மைனஸ் பதினாலில் இது வந்து மைனஸ், இது வந்து ப்ளஸ், அப்போ கழிக்கணும். கழிச்சிட்டு பெரியனோட அடையாளத்தை நம்ம போடணும். மைனஸ் பதினாலில் ஆறு போச்சுன்னா என்ன வரும்? எட்டு வரும் விடை. எட்டு வரும்னா மைனஸ் எட்டு வரும். சரியா? அடுத்தது பாருங்கள், மைனஸ் நாலு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் பத்து. மைனஸ் நாலில் ப்ளஸ் ரெண்டு போச்சுன்னா மைனஸ் ப்ளஸ் மாறி இருக்கா, கழிச்சிட்டு பெரிய எண்ணோட அடையாளம். நாலில் ரெண்டு போச்சுன்னா ரெண்டு, பெரிய எண் வந்து மைனஸ் நாலு, அப்போ மைனஸ் ரெண்டு ப்ளஸ் பத்து எடுத்து எழுதுங்க. இப்போ அடையாளம் மாறி இருக்கு, கழிக்கணும். பத்தில் ரெண்டு போச்சுன்னா எட்டு, பெரிய எண்ணோட அடையாளம் ப்ளஸ், ப்ளஸ் போடணும்னு தேவையில்ல. அப்போ வெட்டு வெறும் எட்டு மட்டும் எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்தது பாருங்கள், பதினெட்டு இங்கே ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் பன்னெண்டு. பதினெட்டில் பன்னெண்டு போச்சுன்னா என்ன வரும்? ஆறு வருமா? அந்த ஆறு எடுத்து எழுதிக்கோங்க. இங்கே என்ன இருக்குது? ஒரு மைனஸ் ஆறு இருக்குது. ஆறில் ஆறு போச்சுன்னா என்ன வரும்? ஜீரோ. ஆறில் ஆறு போச்சுன்னா என்ன வரும்? ஜீரோ வருது. ஓகேவா? அடுத்தது பாருங்கள், பத்து மைனஸ் நாலு, பத்தில் நாலு போச்சுன்னா என்ன வரும்? ஆறு, ப்ளஸ் ஆறு வரும். இங்கே ப்ளஸ் எட்டு இருக்குது. எட்டையும் ஆறையும் கூட்டினா என்ன வரும்? பதினாலு வருமா? அப்போ நமக்கு கேட்ட கொஸ்டின் என்ன? குறை முழுவை விடையாக கொண்ட கணங்களை கணக்கை கண்டறிக. அதாவது குறை முழுவை விடையாக கொண்ட, எது குறை முழு, எதுக்கு இது ப்ளஸில் வந்திருக்கு, இது ப்ளஸில் வந்திருக்கு, இது சைஃபர். அப்போ இது வந்து மைனஸ் எட்டு, இதுதான் குறை முழுவாக நமக்கு விடை வந்திருக்கு. அப்போ ஆப்ஷன் ஒன்று தான் ஆன்சர். அடுத்தது பாருங்கள், மைனஸ் பத்து ப்ளஸ் ப்ளஸ் ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ் தான். அப்போ மைனஸ் பத்தையும் ப்ளஸ் ஏழு. ஓகேவா? அப்போ ரெண்டு அடையாளம் மாறி இருக்கு, கழிக்கணும். கழிச்சிட்டு பெரிய எண்ணோட அடையாளத்தை போடணும். பத்தில் ஏழு போச்சுன்னா என்ன வரும்? மூணு. என்ன மூணு? மைனஸ் மூணு. எங்கே இருக்குது? ரெண்டாவது ஆப்ஷனில் இருக்குது. அடுத்தது பாருங்கள், மைனஸ் எட்டு ப்ளஸ் பத்து. ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் பார்க்கலாமா? பத்தில் எட்டு போச்சுன்னா என்ன வரும்? ரெண்டு ப்ளஸ் ரெண்டு. ஏன்னா இது தானே பெரிய எண். ப்ளஸ் ரெண்டில் இந்த ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு, ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா ஜீரோ.
அடுத்தது இருபது மைனஸ் ஒன்பது, இருபதில் ஒன்பது போச்சுன்னா என்ன வரும்? பதினொன்று வரும். ப்ளஸ் பதினொன்று ப்ளஸ் ஒன்பது, இந்த ஒன்பதை கூட்டினோம்னா இருபது ப்ளஸ் இருபது எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், thank you. அடுத்த எக்ஸசைஸ்னால் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.